வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அன்பு தாமரை நேர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூரோட இறுதி தொகுதியான கவுண்டம்பாளையம் தொகுதியில தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். இந்த தொகுதி மக்கள் கிட்ட அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த திரு நடராஜன் அவருக்கு ஆதரவாகவும் அவருக்கு ஆதரவு இல்லாமலும் பல மக்கள் பேசியிருக்காரு. பெரிய விஷயங்கள் அவர் பண்ணாட்டியும் சின்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இல்லைன்னா ரோடு அந்த மாதிரி விஷயங்கள் போட்டிருக்காங்க. சிலவங்க வந்து எலெக்ஷன் வருது இல்லையா, அதனால இப்போ ரோடு போடுறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க பல விஷயங்கள் நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த 5 வருஷமா உங்க தொகுதிக்கான பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க செயல்பாடு எப்படி இருக்கு?
போன தடவை ஜெயித்த பார்லிமெண்ட் எம்பி வரை இது வரைக்கும் தொகுதி பக்கமே வரலைங்க. எதுவுமே எந்த திட்டமும் கொண்டு வந்து சேர்க்கல. அதனால் இந்த தடவை கோயம்புத்தூர் மக்கள் அனைவருமே எல்லாருமே இந்த தடவை வேற ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. சப்போஸ் அது அண்ணாமலை ஜியாக கூட இருக்கலாம். இந்த தடவை அவர் ஜெயிச்சார்னா கோவை மாவட்டத்துக்கு ஒரு நல்ல திட்டங்களை அறிவிக்கலாம். அங்கே போய் பார்லிமெண்ட்டில் போய் அவருக்கு நம்மளோட என்னென்ன தேவைகளோ அங்கே போய் பேசி வாங்கி கொடுக்கலாம். மற்றவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறது வேஸ்ட்டு. ஏன்னா இங்கேருந்து சென்னை தாண்டிட்டாலே ஹிந்தி தவிர வேறு எது பேசினாலும் யாருக்கும் புரியாது. இங்கே ஒன்றுமே தெரியாமல் வெறும் தமிழ் மீடியத்தில் தமிழ் மட்டும் படிச்சுட்டு பார்லிமெண்ட்டில் போய் எந்த ஆர்கியூமெண்ட் பண்ணி கேட்டு வாங்க முடியாது, அது பேசவும் தெரியாது. அதனால் படித்தவங்களுக்கு போடுறா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பாராளுமன்றத்தில் தேர்தல் நடக்குது, பிரதமரா வந்து அடுத்தது யார் வரணும்?
சரிங்க.
நீங்க
பிரதமரா அடுத்தது மோடி வந்தால் நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன்.
மோடியுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க இந்த 10 வருஷம்?
மோடியோட செயல்பாடு ரொம்ப ஹை எண்டில் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. பட் அடிப்படை மக்களை வந்து ரொம்ப காயப்படுத்தியிருக்காரு.
உங்க பாராளுமன்ற உறுப்பினர் இந்த 5 வருஷமா இருக்காங்க, இந்த தொகுதிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க செயல்பாடு எப்படி இருக்கு?
மேடம், நான் எந்த கட்சியாக இருந்தாலும் பிஜேபி தாங்க. நான் காவிக்காக போராட்டம் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. என்ன இருந்தாலும் நாங்கள் அண்ணாமலை பிஜேபிக்கு தாங்க மேடம். என்ன இருந்தாலும் பொறுப்பாக நாங்கள் பண்ணுவோங்க மேடம். ஏன்னா நாங்கள் வந்து பிறப்புலேருந்தே ஆர்எஸ்எஸ் அதுலேருந்து வளர்ந்துட்டு இருக்கோங்க. நாங்கள் கண்டிப்பாக பிஜேபிக்காக நாங்கள் தான் மேடம் அண்ணாமலைக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் மேடம்.
இப்போ இவ்வளோ வருஷமா
நான் இத்தனை வருஷம், எனக்கு வந்து 32 வயசு ஆச்சுங்க. இத்தனை வருஷம் நான் ஓட்டே போட்டது கிடையாதுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போட போகிறேங்க. போடும்போது நான் பிஜேபிக்கு தான் மேடம் சப்போர்ட் பண்ணுவேங்க.
உங்க பாராளுமன்ற உறுப்பினரா இந்த 5 வருஷம் இருந்தாங்கல்ல, அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க?
எனக்கு திமுக ஆட்சியோட நாங்கள் வந்து பிஜேபிக்கு தான் மேடம் சப்போர்ட் பண்ணுவோம்.
இந்த 5 வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், இந்த தொகுதிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
ஆக்சுவலி what he, sorry, நான் என்ன பண்ணியிருக்காருன்றது இது வரைக்கும் நான் ஸ்டடி பண்ணல மேடம். ஜஸ்ட் தான் சொல்லுவேன், ஸ்டடி பண்ணல. சம்திங் he done, something ஏதோ ஒரு பண்ணியிருக்காரு. அது வரைக்கும் அவர் I think கம்யூனிஸ்ட்ல இருந்து அவர் பண்ணியிருக்காரு.
வரப்போற இந்த தேர்தலில் யார் பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற ட்ரெண்டு பார்த்தா இந்தியா மிஸ்டர் ராகுல் காந்தி தான் இது பண்ணுவார் இருக்குங்க. ஆமாம்,
இந்த 10 இயர்ஸா மோடியுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
அப்புறம் பண்ணுறாரு, பண்ணியிருக்காரு, பண்ணல இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த ஒன் மேன் ஷோவாக போயிடுச்சு. Just one man show.
5 வருஷமா உங்க தொகுதிக்கு வந்து உங்க பாராளுமன்ற உறுப்பினர் என்ன விஷயம் மக்களுக்காக பண்ணியிருக்காங்க?
ஏதோ செஞ்சுருக்காங்க மேடம், ஓரளவுக்கு பரவாயில்ல செஞ்சுருக்காங்க.
இந்த இப்போ வரப்போற தேர்தலில் வந்து அவங்களுக்கு மாற்றா யாராவது ஒருத்தர் வரணும்னா யார் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த ட்ரிப்பு மாறுங்க மேடம், இந்த ட்ரிப்பு அந்த ஆட்சி வராதுங்க.
அதான் யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஏதோ புது ஆட்சி வந்தால் பரவாயில்லைங்க, ஏதோ நல்லா செய்யுது.
அடுத்த பிரதமரா யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
அடுத்த பிரதமர் யார் வருவாங்க தெரியல, அடுத்து நமக்கு தெரியலைங்க மேடம். அது என்னன்னு 10 ஆண்டு வரைக்கும் செஞ்சு பரவாயில்லைங்க, இப்போ வேற ஆள் வந்தால் பரவாயில்லைங்க.
சரிங்க, நான் ரொம்ப நன்றி. சரிங்க. 10 ஆண்டு கால மோடி ஆட்சி எப்படி பாக்குறீங்க?
ஏதோ பாதி இருக்குது, பாதி நல்லது, பாதி கெட்டது நினச்சிட்டு இருக்குங்க. ஏதோ எங்களால் ஏழை மீட்டர் குடும்பம்லாம் இன்னும் வேலைக்கு போனதாங்க.
ஐயா, உங்க தொகுதியில இந்த 5 வருஷமா மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க ஐயா?
ஒன்றுமே பண்ணல சாமி. பண்ணுறேனுங்கிறாங்க, பண்ணுறதில்ல. யாரும் முன்னாடி வந்து அது இது செய்யணுங்கிறாங்க, ஆனால் செஞ்சு கொடுத்ததில்ல.
மோடி தெரியுமா ஐயா?
மோடி தெரியும்.
மோடியோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அவர் செய்வார், அவர் செய்வார்.
ஆனா இந்த 5 வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்கு என்ன விஷயம் பண்ணியிருக்காரு, செயல்பாடு எப்படி இருக்கு?
நம்ம தொகுதியிலையா? நம்ம தொகுதியில் ஒன்றும் பண்ண மாதிரி தெரியல. ஏற்கனவே ஏடிஎம் கார்டு போட்டு வச்ச திட்டத்தை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. டிஎம்கே ஆட்சியில் புதுசாக ஒன்றும் திட்டங்கள் ஒன்றும் அறிவிக்கல, இங்கே வரல. ஆல்ரெடி ஏற்கனவே போட்டதான் மேம்பாலம் அதெல்லாம் முன்னாடி இந்த ஆட்சிக்காரர் பண்ணினதான். இவங்க வந்து அதை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க புதுசாக திட்டம்னு என்ன, மகளிர் சுய உதவி குழுவுக்கு 1000 கொடுக்குறேன்னாங்க பொதுவாக. இப்போ தகுதியானவங்களுக்கு மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தகுதின்னா எந்த அடிப்படையில் தகுதின்னு தெரியல. அதை முந்தைய சொல்லியிருக்கணும் முதல்வர்.
அதுலேயும் ஒவ்வொருத்தருக்கு இது இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
முதல்வர் அதை முந்தைய சொல்லலை, அறிவிச்சுட்டு ரெண்டாவது சொல்கிறாரு. இது எப்படி நடக்கும்னு நிறைய மக்களுக்கு அதிருப்தி இருக்குது.
அடுத்த பிரதமரா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க, எதனால?
அடுத்த பிரதமர் யார் வரலான்னு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா மோடிஜி பெஸ்ட். இன்னொரு 10 வருஷத்துக்கு அவர் இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நாடு சுபிட்சமாக இருக்கும். நல்ல நல்ல திட்டங்கள் கொஞ்சம் அறிவிக்கிறாங்க. இராணுவத்தையும் அதே மாதிரி என்னென்ன தேவைகளோ உள்நாட்டிலேயே உற்பத்தி பண்ணுற அளவுக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பெட்ரோலியமும் அதே மாதிரி நம்ம அமெரிக்கா டாலரில் வாங்கிட்டு இருந்தால் இப்போ இந்தியன் கரன்சியில் வாங்குற அளவுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கிறாரு. ராமர் கோயில் பிரச்சனை வந்து 600 வருஷம் போராட்டம், அதையும் தீர்த்து கொடுத்துருக்கிறாரு. இன்னும் 10 வருஷத்துக்கு அவர் தான் இருக்கணும்னு என்னோட கருத்து.
5 வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்கு என்ன விஷயம் பண்ணியிருக்காரு, செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இங்கே அப்படி ஒன்றும் பெருசாக தெரியலம்மா.
இது இப்படி தான் நம்ம பூரா குப்பை இதாக தான் இருக்கும். அதில் சுகாதாரமும் இது கிடையாது. உண்மையாக சொல்லப்போனால் இங்கே இன்னும் எல்லாம் போட்டி போட்டு தான் பண்ணுறாங்களே ஒழிய அவங்களுக்கு அவங்களுக்கு பண்ணிக்கிறாங்க. வேலைக்கு இங்கே ஒருத்தருக்கு ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க.
இப்போ வரப்போகிற தேர்தலில் இப்போ இருக்க அவருக்கு ஒரு மாற்றா ஒரு கட்சியோ ஒரு நபரோ வரணும்னா யார் வரலாம்?
வந்து ஒன்றும் ஏடிஎம்கே தான்மா வரணும். அவங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து கோயம்புத்தூரே ஏடிஎம்கே கோட்டையாக இருந்தது. போன எலெக்ஷனில் எல்லாமே காசில் இதாகி இது மாறி போச்சு. இந்த ட்ரிப் அது மறுபடியும் வரும், வந்துடும். ஏன்னா அண்ணாமலை சாருக்கும் அந்த அளவுக்கு இதுக்குள்ளே கிடையாது. ஒரு டிஎம்கேக்கும் கொஞ்சம் டல்லு தான். ஏடிஎம்கே வரும் கட்டாயமாக.
அண்ணாமலை அவரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அவர் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் வர்றது மெசேஜ் வர்றது பூரா வேறு மாதிரி வந்துட்டு இருக்கு. அது என்ன ஏதுங்கிற கண்டிஷன் தெரியலைங்க அவரோடது.
அடுத்த பிரதமரா யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
டெஃபினட்டாக ராகுல் காந்தி.
எதனால?
டெஃபினட்டாக ஒரு சேஞ்ச் வேணும். நிறைய இது இருக்குது, ஊழல் நிறைய இருக்குது. எலக்ட்ரல் பாண்டு அதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா நிறைய சொல்ல, அதாவது ஊழல் பண்ணுறதுக்காகவே வந்து சட்டத்தை மாற்றுறாங்க, அமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்தது வேறு யாரும் வந்தால் தான் இந்த கண்ட்ரி உருப்படும் நான் நினைக்கிறேன்.
அண்ணா, இந்த 5 வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினரா இருந்தார் இல்லையா, அவர் தொகுதிக்கு என்னென்ன பண்ணியிருக்காரு?
ஆமாம். அவர் கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா செஞ்சுருக்கிறாருங்க. சொல்ல வேண்டியது இது கிடையாதுங்க. நான் வெளியூர் தாங்க. வெளியூராக இருந்தாலும் பரவாயில்ல, கோயம்புத்தூர் எல்லாரும் பேரும் இப்போ என்ன மாதிரி தெரிஞ்சவங்க நிறைய பேர் பேசுகிறத பொறுத்து சொல்கிறேங்க. ஓரளவுக்கு நல்லா செஞ்சுருக்கிறாருங்க.
இந்த தடவை தேர்தலில் யார் ஜெயிக்கணும்?
இந்த தடவை தேர்தலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியா கூட்டணி தான் வரும்னு ஒரு கருத்து தெரியுதுங்க.
சரி,
மக்களை பொறுத்த வரைக்கும் அதானுங்க.
இந்த 5 வருஷமா கோயம்புத்தூருக்கு வந்து இங்க இருக்க பாராளுமன்ற உறுப்பினர் என்ன பண்ணியிருக்காரு?
பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்துக்கு போனால் தான் இன்னும் இந்த சைடு திரும்பி கூட பார்க்கல. என்ன நடக்குது ஏன்னாக்கா ஒன்றுமே இல்லை. இப்போ தான் இந்த தேர்தல் வந்த பின்னாடி ரோடெல்லாம் போடுறாங்க, எல்லா வசதியும் செய்கிறாங்க. இதே மாதிரி ஆரம்பத்துலேருந்து செஞ்சுருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இப்போ தேர்தல் வந்த பின்னாடி இது தரேன் அது தரேங்கிறாங்க. ஆனால் சொன்னது கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறாங்க, அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஆனால் ஒரேடியாக செய்யவும் முடியாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் மேலே இடத்துலேருந்து அவங்க வந்தால் தான் இவங்க கொஞ்சம் கொஞ்சம் செய்ய முடியும். இப்போ கொஞ்சம் நல்லா கோவை மாவட்டம் கொஞ்சம் சிறப்பாக போயிட்டுருக்குது.
இப்போ வரப்போற இந்த தேர்தலில் யார் ஜெயிக்கணும்?
யார் ஜெயிப்பாங்கன்னு யாருக்கும் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க.
இல்ல, உங்களுக்கு யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
எங்களுக்கு வந்து டிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த 5 வருஷம் உங்க பாராளுமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்கு உங்களுக்கு மக்களுக்கு எல்லாமே என்ன பண்ணிருக்கு?
அது எப்படிங்க கரெக்டாக நம்மளுக்கு தெரியல.
ஜெயிச்ச அருண்குமார் வந்து தொகுதிக்கே வர்றது இல்லைங்க. ஜெயிச்ச பாராளுமன்றம் ஜெயிச்ச அருண்குமார் வந்து எம்எல்ஏ வந்து தொகுதிக்கே வர்றது கிடையாது.
அவர் தொகுதியில் தான் இருக்கிறாரு.
இல்லை, ஜெயிக்கிறதோட
எந்த ஜெயிச்சதோட சரி, தொகுதிக்கே இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அவர் பார்க்கவே முடியாது.
இப்போ ஒரு தேர்தல் வரப்போகுது, அதுல யார் இந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சி வரணும்?
எந்த கட்சி வர்றதுன்னா யார் யார் வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. மக்களாக பார்த்து தேர்ந்தெடுக்கணும் யார் நல்லவங்கன்னு சொல்லிட்டு. நம்ம சொல்கிறது நம்ம கையில் எதுவும் இல்லை. மக்களாக பார்த்து தேர்ந்தெடுக்கணும் யார் வர்றாங்க. வந்து நல்லது செஞ்சாங்கன்னா பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இந்த 5 வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் இங்க இருக்க மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்காரா, இல்ல என்ன பண்ணியிருக்காரா?
நல்லதாக பண்ணியிருக்கிறாருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது.
இப்போ ஒரு தேர்தல் வரப்போது, அதுல யாரு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதில் அவரே வந்தாலும் நல்லது தான்.
இப்போ மத்தியில வந்து அடுத்த பிரதமரா யாரு வரணும்?
மத்தியில் வந்து ராகுல் காந்தி தான் வரணும். ஏன்னா ஒரு டைம் ஆட்சி மாறி பார்த்தா தான் எப்படி நடக்குன்னு தெரியும்.
கோயம்புத்தூர்ல இந்த 5 வருஷமா பாராளுமன்ற உறுப்பினர் இங்க இருக்க மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு?
அதிமுகவும் சரி திமுகவும் சரி எதுவுமே பண்ணலைங்க, சரிங்களா? இந்த டைம் பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிக்கும். அதிகமாக வந்து திமுகவும் இவங்க அதிமுக வந்ததுமே எதுவுமே பண்ணலை இந்த தொகுதிக்கு. பண்ணலை அப்படின்னா விவசாயத்துக்காக பண்ணலை. நாளைக்கு வந்து நீங்களும் நான்லாம் வந்து என் காலம் போய் போச்சு, என் பையன் காலம் வரும்போது வந்து என்ன திம்பானுங்க? பிளாஸ்டிக் முட்டை திம்பானுங்களா? உங்களுக்கே தெரியும் பிளாஸ்டிக் முட்டை எத்தனை வந்துருச்சுன்னு. அப்படி இருந்து வந்து நீங்கள் கேட்குறீங்க. ஏன் ஒரு டைம் தான் அவங்க வந்துட்டு போகிறாங்களே, வரட்டும் பார்க்கலாம். ரெண்டு கட்சி வேட்பாளர் வந்து ஒன்றும் பண்ணலை. அதாவது வந்து நான் சொல்கிறது விவசாயத்துக்கு மட்டும், மற்றது எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் சம்பாரிச்சாங்க. நான் அதுக்காக சொல்ல வரல. இந்த டைம் பாரதிய ஜனதா கட்சி வரட்டுமே.
இந்த 5 வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் கோயம்புத்தூர் தொகுதிக்கு என்ன மாதிரியான விஷயம் பண்ணார்? அவர் செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
எம்பி ரிலேட்டடாக எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியலிங்க. எப்படி சொல்கிறது, மேபி அவங்க வந்து பேக் எண்டில் ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஒரு ஃபண்டு வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி ஏதாவது பேக் எண்டில் பண்ணியிருக்கலாம். பட் கண்ணுக்கு தெரியுற மாதிரி எதுவும் நான் பார்க்கல. எம்பி பண்ண மாதிரி எதுவும் பார்க்கல. எம்எல்ஏஸ் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து லோக்கலில் இருக்கிற கவுன்சிலர்ஸ் பண்ணுறாங்க. பட் ஒரு பெரிய கோயம்புத்தூருக்கு பெரிய லெவலில் ஒரு ஃபண்டோ பெரிய லெவலில் ஒரு திட்டமோ வந்து எம்பி கொண்டு வந்த மாதிரி தெரில.
இப்போ ஒரு தேர்தல் வரப்போது, இதுல இந்த தொகுதிக்கு வந்து யாரு எம்பியா வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க. யார் எம்பியா நான் வந்து தனிப்பட்ட ஆள் மாதிரி நான் பார்க்க விரும்பலைங்க. அதாவது ஒரு ஒரு இங்கே நிற்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள் அவர் ஜெயிச்சு வந்தால் நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் பார்க்க விரும்பலை. அதாவது சென்டரில் எந்த எந்த ஆட்சி வரும், ஸ்டேட்டில் எந்த ஆட்சி கண்ட்ரோலில் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஓட்டு போட வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டேட்டை வந்து ஸ்ட்ராங் பண்ணால் தான் வந்து ஸ்டேட் லெவலில் இருக்கிற ஆளுங்க வந்து ஸ்டேட் லெவலில் இருக்கிற கட்சி வந்து நம்மளுக்கு சென்ட்ரல்லேருந்து ஃபண்ட்ஸ் வாங்கி கொடுக்க முடியும், இல்லை ஒரு திட்டங்கள் வாங்கி கொடுக்க முடியும். நாம இங்கே ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் போட்டோம்னா அவர்னால நம்மளுக்கு ஃபண்டு வாங்கி கொடுக்க முடியுமா, அதை கொண்டு வந்து எஃபெக்டிவாக இங்கே வந்து செயல்படுத்த முடியுமாங்கிறது ஒரு பெரிய டவுட்டாக தான் இருக்குது.
இந்த 5 வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் திமுக கூட்டணியோட மார்க்சிஸ்ட் நட்ராஜ் அவர் தான் இருந்தாரு. அவரோட செயல்பாடு இந்த 5 வருஷம் எப்படி இருந்தது? மக்களுக்கு என்ன பண்ணாங்க?
ஒன்றும் பண்ணதே இல்லைங்க.
அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? அவங்க கோவை மறந்துட்டாங்க. கோயம்புத்தூர் அவங்க ஞாபகத்தில் இல்லைங்க.
இப்போ வரப்போற தேர்தலில் அவருக்கு மாற்றா யார் வரணும்னு நினைக்கிறீங்க இந்த தொகுதிக்கு?
அண்ணாமலை வந்து நல்லா இருக்கும்னு தோணுதுங்க.
அண்ணாமலை செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் தோணுதுங்க.
மத்தியில யாரு வரணும்னு நினைக்கிறீங்க பிரதமரா?
மத்திய இவர் மோடி வரதான் பெஸ்ட்டுன்னு தோணுதுங்க.
மோடியுடைய 10 ஆண்டு கால ஆட்சி, ஏன்னா நிறைய பேர் 10 ஆண்டு ஆயிடுச்சு, இன்னும் மாற்றம் தேவை, வேற ராகுல் காந்தி வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க மீண்டும் மோடி தான் வேணும்னு சொல்றீங்க, அதுக்கான காரணம் என்ன?
ஆட்சி இப்போ நல்லா இருக்குதுங்க. என்ன கோவை மட்டும் தொழில் முடங்கி போச்சுங்க கோவையில். பாக்கி இன்டர்நேஷ்னல் லெவலில் நல்லா தானே இருக்குதுங்க.
இந்த 5 வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்கான என்ன விஷயம் பண்ணியிருக்காரு, ஒரு செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
இங்கே பொறுத்தளவுக்கு வந்து ரோடு வசதிகள் வந்து வளர்ச்சி பணிகளை திட்டத்தில் ரோடு வசதி இப்போ அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. புறவழிச்சாலைகள் அதிகமாகப்படுத்தியிருக்காங்க. அதுபோக சில இடத்துல வந்து தூய்மை பணி விஷயமா வடிகால் வாரியம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது இன்னும் முழுமைப்படுத்தி சிறப்பாக செயல்படுத்தினாங்கன்னா இதோட நல்லாயிருக்கும்.
இந்த தொகுதிக்கு வந்து இப்போ வரப்போற தேர்தலில் யார் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இங்கே பொறுத்தளவுக்கு வந்து ஆளுங்கட்சி தரப்புலேருந்து வந்தாங்கன்னா கூட கூட கொஞ்சம் தொகுதியோட வளர்ச்சி பணிகளை முழுமையாக கவனம் செலுத்துவாங்க.